Thirukkural அதிகாரம் 66. வினைத்தூய்மை. துணைநலம் ஆக்கம் தரும் வினைநலம் வேண்டிய எல்லாந் தரும். நல்ல துணை செல்வம் தரும், செயல் சுத்தமோ நாம் விரும்பிய எல்லாவற்றையும் தரும். என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவா வினை. இம்மைக்கு புகழையும் மறுமைக்கு நன்மையையும் தராத செயல்களை எந்த காலத்திலும் விட்டுவிட வேண்டும். ஓதல் வேண்டும் ஒளிமாழ்க்கும் செய்வினை ஆதும் என்னுமவர். உயர்ந்து விடவேண்டும் என்று முயல்பவர் தாம் வாழும் காலத்து தம் மேன்மையை அழிக்கும் செயல்களைச் செய்வதை தவிர்க்க வேண்டும். இடுக்கண் படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சியவர். தடுமாற்றம் இல்லாத தெளிந்த அறிவினை உடையவர் தாம் துன்பப்பட நேர்ந்தாலும் இழிவான செயல்களைச் செய்யமாட்டார். எற்றென்று இரங்குவ செயற்க செய்வானேல் மற்றென்ன செய்யாமை நன்று. என்ன இப்படிச் செய்து விட்டோமே என்று வருந்தும் படியான செயல்களைச் செய்யாது விடுக. ஒருவேளை தவறாகச் செய்துவிட்டால் திரும்பவும் அதைச் செய்யாது இருப்பது நல்லது. ஈன்றாள் பசிகாண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. தன்னை பெற்றவனின் பசியைக் காண நேர்ந்தாலும் அதை போக்கப் பெருமக்கள் பழிக்கும் செயல்களைச் செய்யாது விடுக. பழிமலைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழினல் குரவே தலை. பழியை ஏற்று அடைந்த செல்வத்தைக் காட்டிலும் பெரியோர் அனுபவிக்கும் வறுமையே உயர்ந்தது. கடிந்த கடிந்தொரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். வேண்டா என்று உயர்ந்தோர் விலக்கிய செயல்களைத் தாமும் விலக்காது பொருள் சேர்க்க எண்ணிச் செய்தவர்க்கு அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பத்தையே தரும்.
அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பால் அவை. பிறர் அழ அவரிடமிருந்து கவர்ந்த பொருள் எல்லாம் நாம் அழ நம்மை விட்டு போய்விடும். செயல் சுத்தத்தால் பெற்ற பொருளை நாம் இழந்தாலும் அவை நமக்கு திரும்பவும் பலன் கொடுக்கும். சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் கலத்துள் நீர் பெய்திரீ எற்று. தீய செயல்களால் பொருளை திரட்டி அதை காப்பது சுடாத பச்சைமண் பானையில் நீரை ஊற்றி அதைச் சேமிப்பது போலாம்.